வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். மின்சார கட்டணம் பத்து முதல் இருபது சதவீதம் வரை குறைப்பு. கனடாவிலிருந்து இந்தியா புறப்பட்ட விமானம் அவசரமாக தரையிறக்கம். பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடையும் நிவாரண உதவிகள். அயோவாவில் பறவை காய்ச்சல் நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோழிகள் அழிப்பு. அமெரிக்காவில் பாரிய வெடி விபத்து, ஏழு பேர் படுகாயம். பள்ளத்தில் கவிழ்ந்த பஸ், பாகிஸ்தானில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பொறுப்பற்ற கூற்றுக்கள் மூலம் நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனநாயக ஆட்சியில் சந்தர்ப்பம் கிடைக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் அக்டோபர் மாதங்களுக்கு இடையே தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணைக்குழு மேற்கொள்ளும் எனவும் இதனை அரசாங்கம் அறிவித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பொறுப்பற்ற வகையில் தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் கலந்துரையாடப்படாத விடயங்களை முன்வைத்து நாட்டில் குழப்பமான நிலையை தோற்றுவிக்கின்றமையானது ஜனநாயக நாட்டிற்கு ஏற்புடையது அல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை பத்து முதல் இருபது சதவீதம் வரை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் இரண்டாவது மின்கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான பிரேரணையை எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி மின்சார சபை மற்றும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படவுள்ள மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தேவையான அனுமதிகள் கிடைத்துள்ளதாகவும் வெளிநாட்டு நிறுவனங்களின் தேவைக்கேற்ப மின்சார சபையின் தற்போதைய நிர்வாகம் செயல்பட்டு வருவதாகவும் தனுஷ்க பராக்கிரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் பியர்சன் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் டெல்லி நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று அவசரமாக மீண்டும் கனடா விமான நிலையம் திரும்பியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஏர் கனடா விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானமே இவ்வாறு அவசரமாக திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களில் விமானத்தின் என்ஜின் ஒன்றில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒரு என்ஜினில் விமானத்தை செலுத்துவதற்கு விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு மீண்டும் கனடா திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. பப்புவா நியூகினி நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்போது சிறிது சிறிதாக உதவிப் பொருட்களை கிடைக்க ஆரம்பித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனினும் உயிர் பிழைத்துள்ள மக்கள் மனதளவில் மோசமான பாதிப்புகளை சந்தித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலியானவர்களில் நாற்பது சதவீதமானோர் பதினாறு வயதுக்கும் குறைவானவர்கள் எனவும் இந்த பேரழிவில் அதிகம் பாதிக்கப்பட்டது குழந்தைகள்தான் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோவா நாட்டில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டதால் குறிப்பிட்ட கோழி பண்ணையில் வளர்க்கப்பட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோழிகள் அழிக்கப்பட்டன. அமெரிக்காவின் மத்திய கிழக்கில் அமைந்துள்ள அயோவா நாட்டின் கியோக்ஸ் கவுண்டியில் அமைந்துள்ள கோழி பண்ணையில் பறவை காய்ச்சல் நோய் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நோயானது அப்பகுதியில் இருக்கும் கறவை மாடு உள்ளிட்ட கால்நடைகளுக்கும் வேகமாக பரவி வருகிறது. இதனை அறிந்த கால்நடைத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கோழிப்பண்ணை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கும் கோழி பண்ணைகளில் வளர்க்கப்பட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோழிகளை அழித்துள்ளனர். கடந்த வாரம் மினசோட்டா பகுதியில் அமைந்துள்ள முட்டை கோழி பண்ணையில் பறவை காய்ச்சல் வைரஸ் உறுதி செய்யப்பட்டதால் அங்கு பதினாலு லட்சம் கோழிகளை அழித்தனர். மேலும் நோய் தொற்று மற்ற பகுதிகளுக்கும் வேகமாக பரவாமல் இருப்பதற்காக நோய் தடுப்பு நடவடிக்கைகளில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்காவின் ஒயாகேயின் டங்குவில் இடம்பெற்ற வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. ஏழு பேர் காயமடைந்துள்ளதுடன் இருவர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். வங்கிகள் தொடர்மாடிகள் காணப்பட்ட கட்டத்திலேயே வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெடிப்பு சம்பவத்திற்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் வாயு கசிவு ஏற்பட்டதா என்பது கண்டறிவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த வெடிப்பு சம்பவம் என உறுதியாக தெரிவிக்க முடியும் என டங்கவுனின் தீயணைப்பு பிரிவின் தலைவர் தெரிவித்துள்ளார். காயமடைந்த ஏழு பேருக்கு சிகிச்சை அளிக்கிறோம், ஒருவர் படுகாயமடைந்துள்ளார் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கராச்சி பாகிஸ்தானில் அதிவேகமாக சென்ற பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தி எட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவில் இருந்து துர்பா நகருக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற பஸ் ஒன்று பாஸ்க் நகரில் அருகே வேகமாக சென்றபோது திடீரென டயர் வெடித்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்துள்ளது. இதில் பஸ்ஸில் பயணித்த குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தி எட்டு பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பஸ்ஸில் சிக்கி தவித்த இருபத்தி இரண்டு பேர் காயத்துடன் மீட்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.